ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 517வது ஸ்லோகம். ரஸ்மி ஜால பரிவேஷ பந்துரா ரங்கபூமிபதி ரத்ன பாதுகே விஸ்வலோச்சன விஹங்க ஹாரிணி வாகுரா இவ விததா விராஜசே. ரஷ்மி ஜால பரிவேஷ பந்துரா ரங்கபூமிபதி ரத்ன பாதுகே விஸ்வலோச்சன விஹங்கஹாரிணி வாகுரா இவ விததா விராஜசே. ரங்கபூமிபதி ரத்னபாதுகே, ஸ்ரீரங்கபதியின் ரத்ன பாதுகையே. அங்கே பூமி வேறு போட்டிருக்கார். பூமி பிராட்டியன் பதியான ரத்ன பாதுகை அப்படின்னு வச்சுக்கோங்க. பொதுவான அர்த்தம் ஸ்ரீரங்கபதியின் ரத்ன பாதுகையே. ரஸ்மி ஜால பரிவேஷ பந்துரா, உமது ரத்னக்கற்களின் வண்ண வண்ண ஒளிக்கயர்கள் ஒளிக்கதிர்கள் சுற்றிலும் இருக்க அது நடுவே திகழ்கிறீர். பரிவேஷன்னா சுற்றி இருக்கிறது, பந்துரானா அதில் கட்டுப்பட்டிருக்கிறீர். ரஷ்மி ஜாலன்னா வண்ணமான ஒளிக்கதிர்கள். ஸோ வண்ணமான ஒளிக்கதிர்கள் இருக்கிற ஒரு வலையில் நீர் இருக்கிறீர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. முக்கியமாக இந்த ஜால பந்துரா வலையில் நீர் சிக்கி இருக்கிறீர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பிற்காலத்தில் வலையை பற்றி சொல்கிற போகிறார். விஸ்வலோச்சன உலகோர் கண்ணுக்கு விகங்க பறவைகள் மற்றும் ஹரிணி மான்களை பிடிக்கும் பாகுரா விததாகிவ, பாகுரான்னா வலை, விதத்தான விரிச்சிருக்கிற மாதிரி வலையை விரித்தது போல் விராஜசே காட்சி அளிக்கிறீர். நீரே ஒரு வலையில் மாட்டின்னு இருக்கிற மாதிரி இருக்கீர். ஆனால் எங்கள் கண்ணுக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் இந்த பட்சிகளையும் மான்களையும் பிடிப்பதற்கான ஒரு வலையை விரித்தவர் போல் இருக்கிறீர். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இந்த வலையில் விழப்போகிறது யார்? மான்களும் பட்சிகளுமா இல்லை. இது மாதிரி பக்தர்கள், பெருமானிடம் பக்தி கொண்டவர்கள் வந்து விழப்போகிறார்கள் அப்படின்லாம் நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். பட் இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். ரஸ்மி ஜால பரிவேஷ பந்துரா ரங்கபூமிபதி ரத்ன பாதுகே விலோச்சன விஹங்க ஹாரிணி பாகுரா இவ விததா விராஜசே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.